பசங்களா எப்படி இருக்கீங்க? நான் உங்க அலமேலு பாட்டி வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு புஸ்தகம் படிப்போமா? இந்த புஸ்தகத்தோடைய பேர் என்ன? எலும்பு கல்லான கதை. எலும்பு கல்லாகுமா? ஆகும். இந்த புஸ்தகத்தை எழுதியவர் யார்? கேரன் ஹேடாக். ஓவியங்களையும் அவங்க தான் வரைஞ்சிருக்காங்க. தமிழாக்கம் மதன் ராஜ். இது நேரு குழந்தைகள் புத்தகாலயத்துடன் வெளியீடு, National Book Trust India. இப்போ கதையை பார்க்கலாமா? அறுபத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு, அறுபத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்தது? ஒரு சனிக்கிழமை இரவில் நடந்த சண்டையில் கொல்லப்பட்ட ஒரு பெரிய ட்ரைசெராடாப் தான் இது. ட்ரைசெராடாப்புங்கிறது இது. இந்த அட்டப்படத்துல நம்ம பார்த்தோமே அதுதான் ட்ரைசெராடாப். ட்ரைசெராடாப் என்ன சைஸ் இருக்கும் தெரியுமா? நம்மளோட ரைனோசராஸ் காண்டாமிருகம் போல ஒரு ரெண்டு மூணு மடங்கு பெருசா இருக்கும். அப்ப அதை கொல்ற ஒரு மிருகம் அதை விட எவ்வளவு பெருசா இருக்கும் பாத்தீங்களா? இதுக்கப்புறம் அது இறந்து விடுகிறது. அதுக்கப்புறம் என்ன ஆகிறது? இந்த அதே அறுபத்தேழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் இதுவும். இந்த இதனோட மாமிசம், சதை, அந்த ரத்தம், இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா இந்த மாதிரி பறவைகள்லாம் கொத்தி தின்னுடும். இது தவிர நரி, குள்ள நரி, ஓநாய், இது மாதிரி சின்ன சின்ன விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் மற்ற பெரிய மிருகங்கள் கொன்று போட்ட இந்த மாதிரி மிருகங்களோட இறைச்சியை தான் சாப்பிடும். அது தானா கொல்ல முடியாது இல்லையா? அதனால இப்போ இது ட்ரைசெராடாப்போட எலும்பு தான் மிச்சம் இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து என்ன ஆகுறதுன்னு பாருங்க. அதே அறுபத்தேழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இங்க இந்த ட்ரைசெராடாப்போட எலும்பு இருக்கு. அந்த எலும்பு மேல ஒரு மணல் படிஞ்சிருக்கு. பெரிய ட்ரைசெராடாப்பின் எலும்புகள் மீது படிந்த மணல் தான் இது. மணல் படிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன ஆகிறது? அறுபத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இது மணல். அதுக்கு அடுத்தது ஒரு மண் படலம். இது என்ன? மண் படலம். இது எலும்பு கூடு, மணல், அதுக்கு மேல ஒரு மண் படலம் படிந்து விட்டது. சரியா? அதுக்கு அடுத்து என்ன ஆகிறதுன்னு பார்க்கலாம். நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு, நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இந்த ஏற்கனவே ஒரு மண் படலம் நம்ம பார்த்தோமா இல்லையா, அதுக்கு மேல ஒரு எரிமலை குழம்பு ஒரு லேயர் வந்துடுது. எரிமலைன்னா என்ன? ஒரு மலையோட இந்த மேல் பகுதி வெ வெடிச்சு அதுல இருந்து நெருப்பு ஒரு குழம்பு மாதிரி வரும், ரொம்ப திக்கா நெருப்பு குழம்பு ஒன்று வரும். அது வந்து ஆறு மாதிரி பெருக்கெடுத்து ஓடும். இந்த சாம்பல்லாம் பல கிலோமீட்டர் தூரம் உலகத்துல எத்தனையோ வயல்வெளி கட்டடங்கள் மேல எல்லாம் போய் படியும். இது இது எரிமலை குழம்பு, இதுக்கு பேர் லாவான்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? மணல், மண்ணு, அதுக்கு மேல எரிமலை குழம்பு இருக்கு. இது அதுதான் இந்த ட்ரைசெராடாப்போட எலும்பு கூட அவ்வளவு அடியில போயிடுது இப்போ. அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது? இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு, இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்தது? எரிமலை குழம்பின் மீது படிந்திருக்கும் தூசு படலம். இந்த மண்ணுக்கு அப்புறம் எரிமலை குழம்பு, அதுக்கப்புறம் தூசு படலம் ஒண்ணு வந்துடுது. தூசு படலத்துக்கு மேல சில மரம் செடி கொடிகள்லாம் மெதுவா வளர தொடங்குகின்றன. அதுக்கு அடுத்தது என்ன? பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப என்ன நடக்கிறது? எரிமலை குழம்பு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு தூசு படலம் இருக்கு, அதுக்கு மேல ஒரு நிலம் நிலம் ஒண்ணு உருவாயிடுத்து. மண் படலத்தை மூடிவிட்ட எரிமலை குழம்பின் மீது படிந்துவிட்ட தூசு படலத்தை மறைத்து விட்ட நிலம் நிலம்தான் இது. இப்ப பாருங்க, இந்த எலும்பு கூடு எவ்வளவு அடியில போயிடுதுன்னு பாருங்க. மரம் எல்லாம் வந்துடுத்து. இந்த மரத்துல பாருங்க, இந்த காட்டுக்குள்ள பாருங்க, ஒரு முயல் இருக்கு, இந்த பக்கம் ஒரு காண்டாமிருகம் இருக்கு. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்தது? இந்த மர தூசு படலத்தை மறைத்து விட்ட நிலத்தின் மீது ஓடிக்கொண்டிருக்கும் ஆறு தான் இது. இது ஒவ்வொரு மணல், மண்ணு, எரிமலை குழம்பு, அதுக்கப்புறம் தூசு படலம், அப்புறம் ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்து மேல என்ன ஆகுறது? இங்க மரம் செடி கொடி எல்லாம் இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆறு, ரிவர். இங்க பாத்தீங்களா? இது என்னது? அந்த ட்ரைசெராடாப்போட எலும்பு கூட இவ்வளவு அடியில இருக்கு. இவ்வளவு லேயர்ஸ்க்கு அடியில இது இருக்கு. அடுத்தது என்ன ஆகுது? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் இதுவும் இந்த இத்தனை லேயர்ஸ் இப்போ இருக்கு. இது வந்து ஒரு நிலம் இருக்கு, அதுல வந்து மரஞ்செடி கொடிகள்லாம் இருக்கு, ஆறு ஓடின்னு இருக்கு. அந்த ஆத்துல ஒரு சிறுமி நீந்தி கொண்டிருக்கிறாள். நிலத்தின் மீது ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றில் நீந்தி கொண்டிருக்கும் சிறுமி தான் இது. இந்த சிறுமி ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தி இந்த ஆத்துல குளிச்சுட்டு இருக்கா, நீந்தின்னு இருக்கா. இப்போ நீந்திண்டே இருக்கும்போது என்ன ஆகும்? திடீர்னு அந்த ஒரு எலும்பு கூட அவ கண்டுபிடிக்கிறா.
ஓடிக்கொண்டிரு நிலத்தின் மீது ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றில் நீந்தி கொண்டிருக்கும் சிறுமி கண்டுபிடித்த எலும்புதான் இது. இந்த ட்ரைசராடாப்போட எலும்பை இந்த சிறுமி கண்டுபிடிக்கிறா. இது எந்த எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. நம்ம முதல்ல பார்த்தது அறுபத்தேழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. அவ்வளவு ஆண்டுகள் கழிச்சாதான் இந்த எலும்பு கல்லா மாறும். சிறுமி கண்டுபிடித்த எலும்புதான் இப்பொழுது கல்லாக மாறியிருக்கிறது. இப்போ இவங்கெல்லாம் வந்து மண்வெட்டி கடப்பாறை எல்லாம் வச்சு இந்த எலும்பை கண் முழுசா எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. நிறைய குழந்தைங்க இருக்காங்க, தெரியுறதா? ம் இது ட்ரைசராடாப்பு, ரெண்டு கொம்பு, அந்த ரைனோசரஸ்க்கு முன்னாடி இருக்குமே அது ஒரு கொம்பு மாதிரி, அது கீழ்த்தாடை, இது இது ஒரு மண்டை மண்டை ஓடு ஃபுல்லாக ட்ரைசராடாப்போட மண்டை ஸ்கல். இது என்னன்னா ஸ்கூல் ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த கைடு இவங்களோட எல்லாம் இந்த ஆராய்ச்சி செய்யறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ட்ரைசராடாப் கிடைச்ச இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த புத்தகம் இதோட முடிகிறது. இதுல என்ன எப்படின்னா, இப்போ நமக்கு ஃபாசில் இல்லைன்னா படிமம், இது நமக்கு வந்து இயற்கையா வந்து இந்த மாதிரி பூமிக்கு அடியில புதைஞ்சிருக்கு. அதே சமயத்துல இதை நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாங்கிற ஒரு என்ன செய்முறை விளக்கம், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ப்ரொசீஜர் வந்து இங்கே இருக்கு. இதை உங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து இதை படிக்கலாம். இது இந்த மாதிரி லேயர்ஸ் எப்படி உருவாகுது நம்ம பார்த்தோம் இல்லையா? மணல், மண், எரிமலை குழம்புன்ட்டு ஒவ்வொரு லேயர் பார்த்தோம் இல்லையா? அதை வந்து எப்படி பண்றதுன்ட்டு ஒரு கிளாஸ் ஜார்ல போட்டு காமிச்சிருக்காங்க. இது என்னன்னா அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு என்ன, இது ஒரு டைனோசார் முகம் முகமூடி மாஸ்க். மாஸ்க் எப்படி பண்றதுங்கிறதையும் இது ஒரு அழகா இருக்கு. இதையும் உங்க அம்மா அப்பாவோட உதவியோட நீங்க பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க விளையாட்டுலையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ட்ரைசராடாப்போட எலும்புக்கூடு. எலும்புகள் மட்டும்தான் கல்லா மாறுமா? அப்படியெல்லாம் இல்லை. மரம், செடி, கொடி இதெல்லாமும் கல்லா மாறும். திருவக்கரைங்கிற ஊர்ல மரங்கள் கல்லா மாறி இருக்கிறத நீங்க போய் பார்க்கலாம். நேஷனல் ஃபாசில் பார்க், தேசிய கல்மர பூங்கா அப்படின்னு இருக்கு. இது தவிர சாத்தனூர்ல கல்மரம் இருக்கு. அரியலூர்ல கடல் வாழ் உயிரினங்களோட அந்த படிமங்களோட மியூசியம் இருக்கு. இதையும் நீங்க போய் பார்க்கலாம். நீங்க உங்க அம்மா அப்பாவோட திருவக்கரை, சாத்தனூர், அரியலூர் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கணும். என்ன கிளம்பிட்டீங்களா?